Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான ஈஸியான ஒரு ஈவினிங் snacks recipe. எப்போ ஸ்நாக்ஸ் பண்ண நினச்சாலும் சரி சட்டுன்னு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு பச்சை மிளகாய், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்து நல்லா இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். அந்த மாதிரி நல்லா கோர்ஸாக அரைச்சிட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இதில் அரை கப் அளவுக்கு கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மசாலா வெங்காயத்தில் எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்ததுனால ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இது அவ்வளோவா காரம் இருக்காது, காரம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் உங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் காரம் எடுத்துப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போது இன்னொரு பிளேட் இல்லைனா பவுல் எடுத்துக்கோங்க. நல்லா பிசைகிறதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா கொஞ்சம் பெரிய பவுலாக எடுத்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யும் ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சம் நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி க்ரீம் மாதிரி வரும். இந்த மாதிரி க்ரீம் மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நெய்யோடையே சேர்த்து ஒரு கப் அளவு கடலை மாவு, அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு, கூடவே ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நெய்யை வந்து ஹீட் பண்ண வேண்டாம், அப்படியே நம்ம நல்லா கெட்டி நெய்யாக சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா க்ரீம் மாதிரி வர வரைக்கும் பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் மாவு சேர்த்து பிசைஞ்சோன்னா நல்லா உங்களுக்கு மொறுமொறுப்பாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாவு வந்து நல்லா எல்லா பக்கமும் அந்த மாதிரி படுற மாதிரி கையை வச்சு நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையில் இப்படி பிடிச்சிங்கன்னா நல்லா அந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு வரணும். இந்த அளவுக்கு நல்லா மாவு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இது கூட நம்ம ஏற்கனவே மசாலா கலந்து எடுத்து வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி ஒன்று போல் பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு மற்றபடி உங்களுக்கு விருப்பமான மசாலா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சாட் மசாலா சேர்க்கலாம், இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா அது கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். நல்லா மசாலாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணதும் ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிருங்க, நிறைய ஊற்றிட வேண்டாம். நல்லா இந்த மாதிரி மாவு வந்து கட்டியாக இருக்கிற மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பிரித்து எடுத்து சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிக்கலாம். ரொம்ப பெரிய அளவு பால்ஸாக எடுத்துடாமல் கொஞ்சம் இந்த மாதிரி மீடியம் சைஸாக உருட்டிக்கோங்க. ரொம்ப பெருசாக எடுத்திங்கன்னா வேகிறதுக்கு டைம் எடுக்கும், எண்ணெயும் நம்ம ரொம்ப தேவைப்படுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிக்கோங்க. இதை இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் ரொம்ப ஓவர் ஹீட்டாக இல்லாமல் ஓரளவு மீடியம் ஹீட்டாக இருக்கிற மாதிரி சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம உள்ளே சேர்த்துட்டு உள்ளே சேர்த்தோடனே ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா கீழேருந்து மேலே இந்த மாதிரி திருப்பி விடலாம். இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா டைம் கொடுத்து சுட்டு எடுத்திங்கன்னா நல்லா உள்ள வரைக்கும் வெந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும்.
அடுப்பு தீ ரொம்ப அதிகமாக வச்சோ இல்லை எண்ணெய் ரொம்ப ஹை ஹீட்டாக இருக்கிறப்போ போட்டிங்கன்னா உங்களுக்கு வெளி பக்கம் மட்டும் சீக்கிரம் வந்துட்டு உள்ளே மாவாக இருக்கும். அதனால தான் அடுப்பு மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் லேசாக சூடாக இருக்கும்போது போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி முறுமுறுப்பானதும் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி உங்களுக்கு மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.